Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமென். உங்க வாழ்க்கையில இருந்த நீங்க துக்கம் அடைந்த எல்லா நாட்களுக்கும் கர்த்தர் ஒரு முடிவு கொண்டு வராருங்க. ஏன் தெரியுங்களா? கர்த்தர் உங்க வாழ்க்கையில நித்திய வெளிச்சமா வரப்போறாரு. வசனம் என்ன சொல்லுதுன்னா, இனி உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இருளுக்கு ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்ட வசனத்தின் பிரகாரமாக உங்க வாழ்க்கையில காரிருள் போன்ற எந்த பக்கம் போறது என்ன செய்வது தடுமாறி கொண்டிருந்த உங்க வாழ்க்கையில கர்த்தர் வெளிச்சமா வராரு. அவரே நித்திய வெளிச்சம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, தேவ ஒளி, ஜீவ ஒளி இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வந்து உங்களை பிரகாசிக்க வைக்க போறாரு. உங்களை நித்திய வெளிச்சமா வைக்க உங்க வாழ்க்கையில நித்திய வெளிச்சமா வரப்போறாரு. நீங்க எதை குறித்து துக்கம் அடைந்தீங்க? குடும்பத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து, பிள்ளைகளை குறித்து, ஊழியத்தை குறித்து, வியாதியை குறித்து, கடனை குறித்து, எந்த நாட்கள் இத்தனால துக்கம் அடைந்த எல்லா நாட்களுக்கும் ஒரு முடிவு வந்து விட்டது. எல்லாவற்றுக்கும் முடிவு சமமாயிட்டு வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் நம்ம உங்க வாழ்க்கையில உங்க துக்கத்துக்கு ஒரு முடிவு கொண்டு வர. உங்க வாழ்க்கையில துக்கமே இருக்காது, ஒரு நாள் கூட துக்கம் இருக்காது. ஏன்னா துக்கத்துக்கு ஒரு முடிவு வந்து விட்டது. கர்த்தரை ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே நீங்க வாழ்க்கையில வெளிச்சமா வாங்க கர்த்தரை கேளுங்க. அவர் உங்க வாழ்க்கையில வெளிச்சமா வந்து உங்க வாழ்க்கையில உங்க துக்கத்துக்கான காரணம் எல்லாவற்றையும் கேன்சல் பண்ணி வெளிச்சமாய் பிரகாசிக்க வைக்க பாருங்க. அவரை பார்த்த போது ஒருபோது வெட்கப்பட்டு போது வசனத்தின் பிரகாரமாக அவரை பார்த்து அவரை பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர் நோக்கி பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாகும், நம்ம ஊழியம் பிரகாசமாகும், நம்ம குடும்பம் பிரகாசமாகும். விசுவாசத்தோட காத்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில நித்திய வெளிச்சமா வந்து விட்டார். இன்றைக்கு வந்து விட்டார். உங்க வாழ்க்கையில துக்க நாட்கள் இன்றோட முடிவு வந்து விட்டது. விசுவாசத்தோட காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை உயர்த்த போறார். ஆமென். God bless.